அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கும் நான் வன்னிமைந்தன் கிருபா. இசாரா செவ்வந்தி தொடர்பில் தான் நாடு பூராகவும் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. இவரை கைது செய்து இந்த நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவருக்கு எதிராக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதால் ஏற்படுகின்ற ஒரு பிரபல்யம் மற்றது வந்து சந்தோஷத்தை கொண்டாடுறது கூட இந்த அனுரகுமார திசாநாயக்க என்ற அரசாங்கத்துக்கு வந்து எதிர்த்தரப்புகள் இடம் வழங்காது போல தான் இருக்கு. செவ்வந்தியை போல முக்கிய மற்றும் ஒரு குற்றவாளியையும் நாட்டுக்கு அழைத்து வந்து அவருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்ற ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு எதிர்கட்சிகள் தயாராகி வருது. அதுக்கு ஏதுவாற்போல் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது தொடர்பான விடயங்களை பார்ப்பதற்கு முதல் வந்து NewsiTamil என்ற எனது வலையொலி பக்கம் மற்றும் ஃபேஸ்புக் பக்கங்களை வந்து சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யாதவர்கள் அதனை செய்யுங்கோ. அதோட உங்களுடைய லைக்குகளையும் எனது பக்கத்துக்கு வழங்குங்கோ. காத்திரமான கருத்துக்களுடன் அது விமர்சனமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதனை கருத்தில் கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அந்த வகையில நாங்கள் தொடர்ந்தும் இந்த பதிவுக்குள்ள தொடர போறோம். SriLanka பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவால வந்து மத்திய வங்கிக்கு நியமிக்கப்பட்டவர் தான் அர்ஜுன மகேந்திரன். அவர் இந்த பதவியில இருந்த காலப்பகுதியில வந்து பல பில்லியன் ரூபா பணம் வந்து பிணைமுறி மூலம் மோசடி செய்யப்பட்டதாக குற்றஞ்சாட்டு பரவலாக முன்வைக்கப்பட்டு வந்தது. இந்த பணத்தை வந்து நான் ஆட்சிக்கு வந்தா மீட்பேன் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் இந்த விடயத்துல காத்திரமான விடயங்களை செய்ய முடியாது போனது. அப்ப இந்த நிலையில வந்து SriLanka மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுனா மகேந்திரன் என்ற நிழற்படம் ஒன்று வெளியாகி வந்து அனுரகுமார திசாநாயக்க அரசுக்கு புதிய நெருக்கடி ஒன்றை கொடுத்திருக்குது. வந்து மத்திய வங்கியில் இடம்பெற்ற பிணைமுறி மோசடி தொடர்பாக தேடப்பட்டு வரும் ஒரு சந்தேக நபரான அர்ஜுன மகேந்திரனுடன் காணொலி காட்சி வழியாக உரையாடுறது போன்ற நிழற்படங்களை வந்து சிங்கள மூத்த ஊடகவியலாளர் uvindukurukulasuriya வெளியிட்டிருக்கிறார். இந்த நிழற்படத்தை வெளியிட்டு இவ்வாறான கருத்துக்களை வந்து தனது ஃபேஸ்புக் பக்கத்துல வந்து சிங்கள மொழியில அவர் பதிவிட்டிருக்கிறார். அதாவது ரணிலால் கொண்டு வரப்பட்ட மத்திய வங்கி ஆளுநர் பிணைமுறி திருடன் அல்லது அர்ஜுன மகேந்திரன் மூன்று வருடங்களுக்கு பிறகு இப்போதுதான் என்னிடம் பேசியுள்ளார். அவர் நிறைய விடயங்களை வந்து சொன்னார். நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஒரு நிழற்படம் எடுத்து ஃபேஸ்புக்கில் பதிவிடலாம் என்று கேட்டேன். அவர் டேக் it man என கூறி அனுமதித்தார். அப்படித்தான் நான் இதனை பதிவிடுறேன். நீங்கள் அவரை பிடித்தால் பிடிங்கோ என்று அர்ஜுனா சொன்னார். அனுரவுக்கு அறிவுரை வழங்க சொன்னார். அதனால் தான் அர்ஜுன மகேந்திரன் எனக்கு அழைப்பு எடுத்துள்ளார். நான் யாருக்கும் அறிவுரை வழங்குவதில்லை என்று அவருக்கு நான் சொன்னேன். நிறைய சுவாரஸ்யமான கதைகளை பேசினோம். நானும் அவரும் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒருவரை ஒருவர் அறிந்திருக்கிறோம். உண்மையான திருடன் ரணில் என்று சொல்லி அடைப்புக்குள் ஒரு விடயத்தையும் இங்கு குறிப்பிடுறார். நான் செய்கிற வேலை, அதாவது ஊடகத்துறை வேலை காரணமாக வந்து அனைத்து பாதாள உலக குழு உறுப்பினர்கள், கொலைகாரர்கள், பண திருடர்களுடன் தொடர்பில் இருக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதா வந்து அவர் அடைப்புக்குள்ள குறிப்பிடுறார். அவர் தனது பதவியில தொடரும் போது திருக்குமார் நடேசன், நிருபாமா ராஜபக்ச, டிரான் அலஸ் போன்ற அனைத்து பெரிய அளவிலான திருடர்களும் என் நண்பர்களே என்று குறிப்பிடுறார். நான் என்ன செய்ய முடியும்? ஊழலுக்கு எதிராக போராடினேன், போராடி கொண்டிருக்கிறேன். சாப்டர் அதாவது வந்து அத்தியாயங்களை உருவாக்கி இருக்கிறேன். அது தொடர்பில் கற்பிக்கிறேன்.
இப்பவும் கற்பித்துக் கொண்டிருக்கும் ஒருவன் தான் நான் என்று அவர் குறிப்பிடுறார். அதோட வந்து நான் பிணைமுறி மோசடி அறிக்கையை கொண்டு வந்து அதை ஆரம்பத்திலிருந்தே வெளிப்படுத்தி இருந்தேன். நீங்களே பாருங்கோ, இந்த படத்திலையும் நானும் இருக்கிறேன் என அவர் தனது பதிவில குறிப்பிட்டிருக்கிறார். சிங்கப்பூர்ல வசிக்கிற வந்து அர்ஜுன மகேந்திரன் வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்ட நிலையில இந்த மோசடியால வந்து அரசுக்கு பதினொன்று புள்ளி ஒன்று நான்கு ஐந்து பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படுது. இந்த விடயத்தை முதலில் அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த ஜே.வி.பி தான் வெளிக்கொண்டு வந்திருந்தது. அந்த கோப் குழுவின் அமர்வுகளூடாக இந்த விடயம் வந்து வெளியில வந்து பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சர்ச்சைகளை தொடர்ந்து அர்ஜுன மகேந்திரன் இலங்கையை விட்டு வெளியேறிய போது அப்போதைய பிரதமராக இருந்த RanilWickremesinghe நாடாளுமன்றத்தில் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். அவர் ஒரு திருமண நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக சிம்போ சிங்கப்பூர் செல்லுகிறார். அவர் கட்டாய நாடு திரும்புவார் என்று வந்து அவர் கூறியிருந்தார். ஆனாலும் கூட இதுவரை அவர் நாடு திரும்ப இல்லை. இந்த நிலையில தான் கடந்த ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைகளின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அர்ஜுன மகேந்திரனை இலங்கைக்கு அழைத்து வந்து அவருக்கு எதிராக கட்டாயம் தாம் சட்ட நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லி மிகவும் உறுதிமொழி வழங்கியிருந்தது எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் கூட குற்ற செயல்களை ஈடுபடுவோரை வந்து பரஸ்பரம் கையளிப்பது தொடர்பான ஒப்பந்தம் இல்லாத காரணம் காட்டி சிங்கப்பூர் அர்ஜுன மகேந்திரனை வந்து இலங்கையிடம் ஒப்படைப்பதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தது. இது வந்து அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்து ஒரு பின்னடைவாக இருக்கிற நிலையில தான் உவிந்து குருகுலசூரியவின் புதிய நிழற்படம் வெளியிடப்பட்டுள்ளமையானது வந்து அர்ஜுனா மகேந்திரனை வந்து நீதிக்கு முன் நிறுத்துவதாக வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என அன்று அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில வந்து இருக்கிறதாக வந்து அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லி நம்ம ஏற்கனவே வந்து இந்த ரணில் சஜித் கூட்டு சேர்ந்துள்ள நிலையில அர்ஜுன மகேந்திர விவாதத்தை கிளறி வந்து அதுல இருந்து ஒரு லாபம் தேட எதிர்கட்சிகள் முயற்சிக்கலாம் என்றும் கூறப்படுது. இதன் மூலம் வந்து அதன் பலனை வந்து எதிர்வரும் தேர்தல்களை வந்து பெற்றுக்கொள்ளும் நோக்கமும் வந்து எதிர்கட்சிக்கு இருக்கலாம் என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இதுபோன்ற செய்திகளை அறிய நியூஸ் ஐ தமிழின் வலையொலி மற்றும் ஃபேஸ்புக் பக்கங்களுடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காத்திரமான பதிவில் சந்திக்கும் நான் வன்னிமைந்தன் கிருபா.